இன்றைய vedhavakku. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்கிறதான தலைப்பு, துக்கத்தை மாற்றி சஞ்சலங்களை நீக்கி நம்மை மகிழ பண்ணுகிற தேவன். எரேமியா 31ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் கர்த்தர், அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று வசனம் சொல்கிறது. தேவ பிள்ளையே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த மூணாவது மாதத்திற்குள் நாம் சமாதானத்தோடும் பாதுகாப்போடும் கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய இருதயம் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தட்டும். காரணம், நம்மேல் அவர் வைத்திருக்கிற இரக்கங்கள் மகா பெரியது. இந்த புதிய மாதத்திலேயும் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன், அவர்களை தேற்றுவேன், அவர்கள் சஞ்சலங்களை எல்லாம் நீக்குவேன், அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். இது எந்த தீர்க்கதரிசியும் சொன்னதல்ல, கர்த்தரே தமது வாயினால் நேரடியாக சொன்ன ஒரு வார்த்தை. கடந்த நாட்களிலே மாதங்களிலே நீங்கள் அனுபவித்த துக்கங்களை இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். உங்கள் இருதயத்தை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற சஞ்சலங்களை வாழ்க்கையிலிருந்து குடும்பத்திலிருந்தும் தேவன் முற்றிலுமாய் மாற்றிப்பட போகிறார். எந்த காரியத்திலே ஒரு ஆறுதலின்றி சமாதானமின்றி கடந்து போகிறீர்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களை தேற்றப் போகிறார். மனம் கலங்காதிருங்கள். ஒருவேளை தீரா வியாதிகள், மரண காரியங்கள், தாங்கிக் கொள்ள முடியாத இழப்புகள், கடன் பாரங்கள், பொல்லாத மனிதர்களால் ஏற்பட்ட மோசங்கள் உங்களை ஒரு மகா பெரிய துக்கத்திற்குள் கொண்டு வந்திருக்கலாம், கொண்டு வந்து நிறுத்தியிருக்கலாம். என் சஞ்சலம் மாறாதா? என் துக்கத்திலே யாராவது எனக்கு ஆறுதல் தரமாட்டார்களா? என்னை தேற்ற மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு புதிய மாதத்திலே காலெடுத்து வைத்திருக்கலாம். உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்கிறார், மகனே, மகளே, நீ கலங்காதே. எந்த ஒரு துக்கமும் சஞ்சலமும் இந்த மாதத்திலே உன்னை தொடர்வதில்லை. உன் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுவேன். உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாறும். சஞ்சலத்தையும் தவிப்பையும் உன்னை விட்டு நான் எடுத்து போடுவேன். அவைகள் உன்னை மேற்கொள்வதில்லை. நான் உன்னோடு கூட இருந்து இளைப்பாறுதலோடு இந்த மாதத்திலே உன்னை வழிநடத்துவேன். உன் ஆத்மா ஒருபோதும் தொய்ந்து போகாத படிக்கு நான் கைவிட மாட்டேன். இந்த மாதத்திலே உன் சூழ்நிலைகளை நான் மாறும்படியாக மாறுதலாக முடிய பண்ணுவேன். எனக்கு அன்பானவர்களே, தேவன் சொன்னால் சொன்னதுதான், அது யாராலும் மாற்ற முடியாது. உங்களை மட்டும் அல்ல, உங்கள் முழு குடும்பத்தையும் கர்த்தர் மகிழ்ச்சியினால் நிரப்பப் போகிறார். இதுவே உங்களை குறித்து தேவனுடைய சித்தமும் பிரியமுமாய் இருக்கிறது. இந்த துக்கமும் சஞ்சலமும் உங்கள் வாழ்க்கையின் நிரந்தரம் அல்ல. அதி சீக்கிரத்தில் இவைகள் நீங்கி போகவே இவைகளை சொல்லியிருக்கிறார். இந்த துக்கங்களும் சஞ்சலங்களும் தேவன் அனுமதிக்கிற ஒரு சிக்ஷை என்பதாக இருந்தாலும் அவைகள் உங்களை அழிப்பதற்கே அல்ல, அமிழ்ந்து போகவோ அல்ல. கர்த்தருக்காக நீங்கள் பொறுமையோடு இந்த பாதையில் கடந்து போவீர்களேயானால் இதனுடைய பல சமாதானமாகவே இருக்கும். இதனுடைய பலன் சமாதானமாகவே, முடிவு சமாதானமாகவே இருக்கும். எபிரேயர் 12:11. எப்பாப்பிரோத்து என்ற ஒரு தேவ மனிதன் கொடுமையான வியாதியால் மிகவும் துக்கமடைந்து மரணத்துக்கு மிகவும் சமீபமாக இருந்தான். அதனால் அப்போஸ்தலனாகிய பவுல் கூட மிகவும் வியாகுலமடைந்தான். ஆனால் தேவனோ எப்பாப்பிரோத்துவுக்கு இறங்கி அவனை துக்கத்தை மாற்றி அவனை அற்புதமாய் சுகப்படுத்தினார். அது மட்டுமல்ல, அதனால் துக்கத்தின் மேல் துக்கம் வராதபடிக்கு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் தேவன் இறங்கினார். அவர்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றினார் என்று பார்க்கிறோம். பிலிப்பியர் 2:27. அதே தேவன் இந்த மாதத்திலேயும் உங்கள் வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தினாலும் அவைகளை மாற்றி உங்களுக்கு இரக்கம் செய்வார். அவர் இரக்கம் செய்கிறவர் மட்டுமல்ல, துக்கத்திலே சஞ்சலத்திலேயும் கடந்து போகிற அநேகரை ஆறுதல் படுத்துகிற ஒரு பாத்திரமாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார் நம்மை. மனம் கலங்காதிருங்கள் பிரியமானவர்களே. யோபு பக்தனுடைய வாழ்க்கையிலே வந்த சஞ்சலங்களும் துக்கங்களும் அவரை மிகவும் வேதனைப்படுத்தியது. அவைகள் அவர் அனுபவித்தார். யோபு 6:2-3 வசனங்களை பார்க்கும். இரவு முழுவதும் சஞ்சலமான ராத்திரிகளாக இது நிமித்தம் என் கண்கள் சஞ்சலத்தினால் இருளடைந்தது என்று அவர் சொல்கிறார். ஆனால் அவரது சஞ்சலங்களும் துக்கங்களும் அவரை நிரந்தரமாக ஆளுகை செய்ய முடியவில்லை. தேவன் அதற்கு ஒரு எல்லையையும் அதை மாற்றுவதற்கு ஒரு நேரத்தையும் வைத்திருந்தார். தேவன் தாம் குறித்திருந்த நேரத்திலே அவரது துக்கத்தை 2 மடங்காக சந்தோஷமாக மாற்றி கொடுத்தார். அவர் துக்கத்திலே அமிழ்ந்து போகாதபடிக்கு 2 மடங்கு சந்தோஷத்தை அவர் அவருக்கு மாற்றி கொடுத்தார். அவருடைய சஞ்சல நேரங்கள் தேவன் அவரை கைவிடவில்லை. அவரை ஆற்றி தேற்றி பலப்படுத்தினார். அதே அற்புதத்தை தான் கர்த்தர் இந்த புதிய மாதத்திலேயும் உங்களுக்கு செய்ய போகிறார். பயப்படாதிருங்கள். உங்கள் ஆத்துமா சோர்ந்து போக இடங்கூடாதிருங்கள். கர்த்தரை விசுவாசித்து நம்பிக்கையோடே புதிய மாதத்திலே அடியெடுத்து வையுங்கள். பிசாசின் கிரியைகள் ஒன்றும் உங்களை அடிமைப்படுத்த முடியாது. அவனுடைய கிரியைகளை அழித்து அவைகளை மேற்கொள்ள தேவன் உங்களுக்கு பலப்படுத்துவாராக, பலன் தருவாராக. நிச்சயமில்லாத இந்த காலத்திலே, இந்த மாதத்திலே உங்கள் கண்கள் ஆச்சரியப்பட்டு இருதயம் பூரிக்கும்படியான அற்புதங்களை காண்பீர்கள். இப்பொழுதே கர்த்தர் உங்களுக்கு மனதிறங்குகிறார். மனதார கர்த்தரை துதிக்க ஆரம்பியுங்கள். உங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென். God bless you.